வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் எங்கே இருக்கோம்னாக்கா அதிராம்பட்டினம் வந்து சிஎம்பி லைன் மரியம் பள்ளியாசல்லேருந்து உள்ளால போகணும். சரியா? இதில் வந்து இங்கே இன்றைக்கி வந்து புதுசாக ஏர்டெல் டவர் ஒன்று வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி இனாக்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டவரை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இது வந்து சுற்று வட்டாரம் மூணு கிலோமீட்டருக்கு வந்து இந்த டவர் வந்து வேலை செய்யும். இதில் ஃபைவ் ஜி சர்வீஸும் கொடுக்குறாங்க. அதெல்லாமல் நீங்கள் எந்த ஒரு இதுலேருந்து நீங்கள் வந்து இந்த இதுக்கு வந்து இன்றைக்கி மாறிக்கலாம். மாறுறதுக்கு அவங்க வந்து ஆஃபர்லாம் என்னென்னமா பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஆஃபர்லாம் வந்து என்னங்கிறத வந்து அந்த அவங்கள்ட்ட அங்கங்கே நிறையா வந்து இது போட்டு வச்சுருக்காங்க, ஸ்டால் போட்டு வச்சுருக்காங்க. அதை நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இதுதான் சிஎம்பி லைனு. இங்கே பக்கத்தில் வந்து ஏஎல் ஸ்கூல் இருக்குது. சரியா? ஏஎல் பள்ளி. இந்த பள்ளிக்கு அருகாமையில் தான் வந்து அந்த டவர் இது பண்ணி வச்சுருக்காங்க. அதனுடைய கேம்பெயின் வந்து இன்னைக்கு வந்து இதை போட்டு வச்சுருக்காங்க. இதால் அங்கங்கே ஒவ்வொரு இடமா போட்டு வச்சுருக்காங்க. வந்துட்டு சார் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா இதை? அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வந்து ஏர்டெல் டவர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தேதி வந்து ரெண்டு ரெண்டு தானே இன்னைக்கு?
மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சரியா? இன்னைக்கு வந்து சிஎம்பி லைனில் வந்து ஒரு ஃபைவ் ஜி பெரிய டவர் ஒன்று ஏர்டெல்லில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி இனாக்ரேட் பண்ணிட்டாங்க. காலையில் என்னை கூப்பிட்டுருந்தாங்க, எனக்கு வந்து போகிறதுக்கு நேரம் இல்லை. சரியா? இப்போ வந்து அவங்க தான் வந்து இந்த இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கேம்பெயின் போட்டு அங்கங்கே ஸ்டால் போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஸ்டாலை நான் இப்போ காட்டுறேன். இப்போ அவங்கள்ட்ட வந்து நான் வந்து கேட்குறேன் என்ன எப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர்லாம் என்ன அப்படிங்கிறத கேட்குறேன். நீங்கள் கொஞ்சம் எப்படி வாங்கம்மா, அப்படி வாங்க, சொல்லுங்கம்மா என்னன்னு சொல்லிட்டு எப்படி என்ன அது சொல்லுங்கள். இதனுடைய ஆஃபர்.
இது ஃபைவ் ஜி இது five G SIM card sir.
Okay,
Plus வந்து இது வந்து நான் அதர் நெட்ஒர்க்கோட இது நல்ல பெஸ்ட் ஆஃபர் இது.
சரி,
ப்ளஸ் வந்து வோடஃபோன் ஜியோல அவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து நாங்க அகேன்ஸ்டா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்க நல்லா கொஞ்சம் இது வந்து எப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடு கொடுக்கும், ஓவர் ஸ்பீடு.
ஆமாம்.
பிளஸ் வந்து இதுல என்ன பெனிஃபிட்னா நம்மளுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் நம்ம டவர் இல்லையோ அங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து டவர் வந்து இன் இன்னாங்குலேட் ஆகும். ஸோ வந்து இது நம்ம பெஸ்ட்டுன்னு சொல்றோம். ஃபைவ் ஜி ஃபோர் ஜியோட ஃபைவ் ஜின்னா ஸ்பீட் கொடுக்கும், ஓவர் ஸ்பீடு. எங்க போனா நம்மளுக்கு கிடைக்கும். முன்னெல்லாம் டவர்ல டவர்லன்னு ஒரு நம்மளுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, இனிமே கம்ப்ளைண்ட் வராது. எல்லா இடத்துலயும் நெட்வொர்க் போட்டாச்சு. சரிங்களா?
இப்போ இதில் வந்து நீங்கள் இது ஃபைபர் ஆப்டி ஆப்டிக்கலாக என்ன இது நீங்கள் போட்டிருக்கிறது?
Fibre fibre ஃபைபர்
fibre optical போட்டிருக்கிறது. சரி, இதனுடைய டேரிஃப் வந்து எப்படிங்கிறது? டேரிஃப் வந்து மந்த்லி டேரிஃப் எப்படி, எத்தனை ஜிபி கொடுப்பீங்க என்னங்கிறது கொஞ்சம். ஆ
இரநூ அதாவது உங்களுக்கு டெய்லி ஒரு ஜிபி வேணும்னா இரநூத்தி ஒம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணால் போதும் சார்.
ரீசார்ஜ் ஒரு டெய்லி டெய்லி ஒரு G B.
ஓ இரநூத்தி ஒம்பது ரூபா ஒரு G B per day, twenty eight days unlimited call, daily ஒரு ஜிபி நெட்டு.
Okay ஆ சார், ஓகே
அதே வந்து உங்களுக்கு டெய்லி ஒன்றரை ஜிபி வேணும் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தொம்போது ரூபா ஒரு மாதத்துக்கு அன்லிமிட்டெட் கால், டெய்லி ஒன்றரை ஜிபி டேட்டா.
ஓகே. ஒரு மாதத்துக்கு ஒன்றரை ஜிபி.
அதே வந்து உங்களுக்கு டூ ஜிபி வேணும் அப்படின்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா டெய்லி ஒன்றரை two G B twenty eight days unlimited call.
ம் ம் Okay
இது ஏர்டெலோட ஆஃபர் சார்.
ஓகே. அதோட த்ரீ மந்த்து ஆஃபரு அந்த மாதிரி
த்ரீ மந்த் இருக்குது சார். ஏர்டெல்லில் வந்து த்ரீ த்ரீ மந்த் வந்து triple six sir.
two
Triple six
Triple
Eighty four டேஸா?
triple சிக்ஸ்னா எத்தனை GB?
six போட்டிங்க
Eighty four days.
Eighty four எத்தனை
eighty four days
eighty four days
GB வந்து இது கொடுப்பீங்க?
two G B sir per day, per day two G B.
Two G B per day.
ஆமாம் சார்.
ஓகே. இயர்லி இயர்லி வந்து அந்த இது ஆஃபர் இருக்கா?
yearly வந்து ஃபோர்
இல்லை, இயர்லி வருஷம் வருடம் அது போய் பார்க்கணும் இல்லையா?
இல்லை இயர்லி இல்லை, த்ரீ மந்த்ஸ் அந்த மாதிரி இருக்குது. ஆமாம் ஆமாம், பிளானை பார்க்கணும், பிளான் செக் பண்ணணும் சார்.
பிளானை பார்க்கணும். ஓகே ஓகே ஓகே, நன்றி.
Vodafone
இதுல வந்து
உங்கள் உங்கள் பேர் என்னம்மா?
Vodafone Jio.
Girly Prasanna, Girly Prasanna from Trichy.
Girly Prasanna from Trichy. நீங்கள்?
I Manikandan from Idaiyur Singandi.
ah
Vodafone Jio
நன்றி.
நான் வோடஃபோன் ஜியோட இது best sir.
Best. Okay.
Okay
sir.
இது வந்து இப்போ இந்த மாத்திரத்துக்கு மாத்திரத்தினால இதுவும் வந்து இப்போ இப்போ ஒரு வேளை வந்து நாங்கள் வந்து ஜியோலேருந்து இதுக்கு மாறுறோம், ஏர்டெலுக்கு மாறுறோம்.
Okay okay
மாறும்போது இதனுடைய சர்வீஸ் வந்து இப்போ சரியில்லை, ஏர்டெலுடைய சர்வீஸ் கொஞ்சம் ஜியோ விட கம்மியாக இருக்குது அப்படின்னா மீண்டும் வந்து நாங்கள் வந்து இதுக்கு மாற முடியுமா என்ன?
ஆ ஆ மாற முடியும் சார். நைன்டி டேஸ் ஆகணும் சார்.
மாறலாம் சார். நைன்டி டேஸ் ஆகணும்
நைன்டி டேஸ்க்கு
நைன்டி டேஸ்
கம்ப்ளீட்டடா.
மாறிக்கலாம்,
ஆ நைன்டி டேஸ் கழிச்சு மாறிக்கலாம்
கம்ப்ளீட்டடா நைன்டி டேஸ் இருந்தாதான் மாறிக்கலாம்.
இந்த மாறிக்கலாம்.
மாறிக்கலாம்.
ஆ
வோடாஃபோன் ஜியோ பிஎஸ்என்எல் நீங்கள் அதர் நெட்வொர்க் எது வச்சிருந்தாலும் அதே நம்பர் அப்படியே ஏர்டெல்லாக மாற்றிக்கலாம்.
ஓகே. இப்போ இதில் வந்து எந்தெந்த நெட்ஒர்க்லேருந்து நம்ம மாறிக்கலாம்?
அதான் sir Vodafone, Jio, B S N L
Vodafone Jio BSNL மூணு மாறிக்கலாம்.
இந்த மூணுலேருந்து மாறிக்கலாம். ம்
ஒரு மாதம் ரீசார்ஜ் ஃப்ரீ, மாற்றுறது ஃப்ரீயாக மாற்றி தரோம். அந்த
ஆ
plus gift gift
அண்ணன் ஒன்று கிஃப்டாக கொடுக்குறோம், டப்பு ஒன்று.
okay. இந்த இது ஒன்று இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் தானே இந்த இது கொடுக்குறது?
ஆமாம் சார், இன்னைக்கு டவர் ஓப்பனிங்னாலும் இந்த ஆஃபர்
நீங்க
இன்னைக்கு மட்டும், அப்போ நாளைக்கெல்லாம் இல்லை
இல்லை sir,
Tower open பண்ணியாச்சா?
sir.
ஓப்பன்
ஓபன் பண்ணியாச்சு. கால்
எங்கே லொக்கேட் எங்கண்ணா இருக்குது?
இந்த இப்போ இந்த தெரியும்
அந்த இருக்குல்ல சார்.
மிலாடிக்காடு, மிலாடிக்காடு.
ஏன் ஏன் இல்லை முளாடிக்கடையில் இருந்து ஏஎல் பள்ளிலேருந்து பார்த்தா தெரியும்.
அப்போ நமக்கு நல்லா கணக்கு நெட்ஒர்க்.
ஆமாம்
ஆமாம் சார், த்ரீ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நல்லா இருக்கும்.
எஸ்.
ஓகே, நன்றி. ஆ அங்கங்கே கேம்பெயின் போட்டிருக்காங்க பாருங்க. ஹனீஃப் பள்ளியாசா கிட்ட ஒரு கேம்பெயின் போட்டிருக்காங்க, இந்தால போட்டிருக்காங்க.
இந்தியன் பேங்க் கிட்ட ஒரு கேம்பெயின் போட்டிருக்காங்க, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. நான் பாருங்க.